ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. ஒரு 30 ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க ஸ்கொயர் டியூப் ராடில். உள்ளே என்ட்ரானோடனே ரெண்டு சைடும் செட் பேக் விட்டு உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ரோமன் ஸ்டைலில் இந்த கேஸ்டல் இருக்குங்க. இது ஒரு மாளிகைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடாகவும் இருக்கும். நல்ல ஒரு அழகான வீடாகவும் இருக்குங்க. ஸோ ரோமன் ஸ்டைலில் இந்த மாதிரி பில்லர்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து ரோமன் ஸ்டைலில் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து ஃபுல்லாகவே டீக்கில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரானோட இதான் வந்து ஹாலுங்க. ஹாலில் நல்லா ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த சைடில் வந்து ஒரு விண்டோ வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தாங்க இருக்குது. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 15 இருக்குங்க. இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு லாபி மாதிரி இருக்குங்க. இது வந்து ஒரு இது கிச்சனுங்க. அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மாடலர் கிச்சன் எல்லாமே பண்ணி அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. கிச்சன் பார்த்துட்டோம். கிச்சன்லேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் ஒரு டோரு. ஸோ அழகான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான். உள்ள என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு 12 சைஸில் பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கிளாஸை வச்சு இந்த ரெஸ்ட் ரூம் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமையும் பார்த்துடலாம். இது கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து இது ஒரு பெட்ரூமு. அதே மாதிரி இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் வந்து அழகான ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான். உள்ளே என்ட்ரானவுடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 12 10க்கு ஒரு 16 சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் போட்டு அழகாகவே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து லாஃப்ட்டும் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வெஸ்டர்ன் கிளாஸுக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பிராண்டடான ஐட்டம் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் ஒரு டோரும் நல்லா அழகான ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தாங்க.
உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இந்த சைடில் ஒரு விண்டோ இருக்குது, அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு விண்டோ இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து வென்டிலேஷனோட அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு விண்டோ நல்ல ஒரு வெளிச்சம் காற்று தருங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தான். இந்த சைட் பெட்ரூம் வியூ காட்டுற பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. டபுள் காட் ரெண்டு போடலாம், இந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி போகிறதுக்கு டோரு, ஒரு உட்டன் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்தோன்னா இது வந்து உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு லொக்கேஷன், ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறீங்களா லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்கும் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இதே மாதிரி அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். See you, bye.